பண்டைய காலத்தில் உலகம் அமைதியில் இருந்தபோது ஒரு கரிய நிழல் அந்த அமைதியை உடைக்க ஆரம்பித்தது. அந்த நிழலின் உருவம் மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி. அவள் பெற்றிருந்த வரங்கள் காரணமாக யாராலும் அவளை அடக்க முடியவில்லை. உலகமே அவளின் பயத்தில் நடுங்கியது. தெய்வங்களெல்லாம் ஒன்று கூடி ஒரு தீர்மானத்துக்கு வந்தனர். விஷ்ணுவும் சிவனும் சேர்ந்த சக்தி மட்டும் இந்த மகிஷியை அழிக்க முடியும். அந்த முடிவோடு சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணுவின் தெய்வீக சக்தி ஒன்றாய் கலந்தது. அந்த சேர்க்கை ஒரு ஒளி கோட்டாய் கதிர்த்தது. அந்த ஒளியிலிருந்து ஒரு தெய்வீக குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் கழுத்தில் தானாகவே ஒலித்துச் சென்ற தங்கமணி இருந்ததால் அவருக்கு மணிகண்டன் என்ற பெயர் சூட்டப்பட்டது. அதே நேரத்தில் கேரளத்தின் பாண்டாளம் நாட்டின் மன்னர் ராஜசேகர பாண்டியன் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் அந்த ஒளி வீசும் குழந்தையை பார்த்ததும் இதயமே உருகியது. அங்கே தோன்றிய சந்நியாசி கூறினார், மன்னா, இந்த குழந்தை சாதாரணவன் அல்ல. இவர் உலகைக் காப்பாற்ற பிறந்தவர். மன்னர் குழந்தையை அரண்மனைக்கை அழைத்து வந்து தன் மகனாகவே வளர்த்தார். மணிகண்டன் வளவள வேதம், யோகம், களரி, சாஸ்திரம் எதிலும் அவர் அசாதாரண திறமையை வெளிப்படுத்தினார். அவரின் செய்கைகள் மக்களையும் அரண்மனையையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. ஒருநாள் மகிஷி பாண்டாளம் நாட்டை தாக்கினாள். அப்போது இளம் வீரனான மணிகண்டன் தைரியத்துடன் போர்க்களத்திற்குச் சென்று வீரத்தால் மகிஷியை அழித்தார். அவர் பிறந்த பணி இங்கே நிறைவேறியது. ஆனால் அரண்மனையில் சிலர் மணிகண்டனின் புகழுக்கு பொறாமைப்பட்டனர். அவர்கள் ராணியிடம் சொல்ல வைத்து ராஜாவிடம் இப்படி கூறச் செய்தனர்: புலியின் பாலை குடித்தால்தான் எனக்கு குணமாவேன். இதைக் கேட்ட மணிகண்டன் சிரித்தபடி கூறினார், அப்பா, புலியின் பாலை கொண்டு வந்து தாயை காப்பாற்றுகிறேன். அவர் காட்டுக்குள் சென்று புலிகளை அடக்கினார். பின்னர் ஒரு பெரிய புலியை தன் வாகனமாக ஏறி அரண்மனைக்கு திரும்பினார். அதை பார்த்த மக்கள் மெய்சிலிர்த்தனர். இவர் மனிதர் அல்ல, இவர் தெய்வம், பரமபுருஷன். அந்த வேளையில் சந்நியாசி மீண்டும் தோன்றி கூறினார், இவர் யாருமல்ல, இவர் தெய்வம், பரமபுருஷன். அந்த வேளையில் சந்நியாசி மீண்டும் தோன்று கூறினார், சுவாமி, நான் உங்களை என் மகனாகவே நினைத்தேன். மணிகண்டன் சிரித்தபடி சொன்னார், அப்பா, நான் உங்க மகன்தானே. ஆனால் என் தெய்வீகப் பணி முடிந்தது. இனி நான் சபரிமலைக்கு செல்கிறேன். அவ்வாறு கூறி மணிகண்டன் சபரிமலைக்கு சென்று யோக சமாதியில் அமர்ந்தார். மன்னர் அங்கு ஒரு கோயில் கட்டினார். அங்கேயே ஸ்ரீ ஐயப்பர் தர்மசாஸ்தாவாக நித்திய யோகத்தில் அமர்ந்தார். அதன் மூலம் சபரிமலை யாத்திரை பிறந்தது. 40 நாள் விரதம், கருப்பு அல்லது நீலம் அணிதல், தத்துவம், தர்மம், ஒழுக்கம் எல்லாம் ஐயப்பரின் அருள்பாதை. ஆன்மீக உயர்வின் 18 அடிகள். இவ்வாறே தர்மம், யோகம், ஒழுக்கம், சமநிலை என்ற 4 தூண்களிலும் நிலைத்து ஸ்ரீ ஐயப்பர் இந்நாளும் அருள் பாலித்து வருகிறார். சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.